AANMEEGA PARIVARTHANAI channel அன்பர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு வன்னி இலைகள் பொற்காசுகளாக மாறிய வரலாறை பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக எல்லாத்துக்கும் வன்னி இலை பற்றி அவ்வளோ தெரிஞ்சிருக்காது. ஏன்னா வில்வ இலை தெரியும், துளசி தெரியும், மற்ற இலைகள் எல்லாம் அரச இலையெல்லாம் தெரியும். பட் வன்னி இலைகள் பற்றி யாருக்குமே தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. குறைந்து தெரிந்திருக்கலாம், பட் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குமா அப்படின்னா அது தெரியாது. இந்த வன்னி இலை வந்து எப்படி பொன்னாக மாறியது, எந்த இடத்துல இது நடந்தது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். விருத்தாச்சலத்தில் இருக்கக்கூடிய பழமலைநாதர் கோவில் வந்து இந்த வன்னி மரம் தான் வந்து தலவிருட்சமாக இருக்கிறது. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய அந்த தலவிருட்சம் வந்து மூவாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்தது அப்படின்னு வந்து புராணத்துல எல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. புராண காலத்தில் வந்து இந்த கோவில் திருப்பணியெல்லாம் நடந்துட்டு இருக்கிறப்போ விபஜித் முனிவர் அப்படிங்கிறவர் வந்து இந்த திருப்பணி வேலையெல்லாம் செய்யறவாளுக்கு வந்து வன்னி மரத்தினுடைய இலையை தான் வந்து கூலியாக கொடுத்தாலாம். இவ்வாறு கொடுக்கப்பட்ட அந்த இலையானது அந்த வேலை செய்தவர்கள் எவ்வளவு அளவிற்கு உழைத்தார்களோ அந்த அளவிற்கு அது வந்து பொன்னாக மாறியுள்ளது. இப்போ ஒன்றுமே உழைக்காம சும்மா இருந்தாக்கா அது வந்து வெறும் இலையாகவே தான் அவளுக்கு இருந்துதான். உழைப்புக்கு ஏற்ற மாதிரி அது வந்து பொற்காசுகளாக மாறிது மாறியது அப்படிங்கிறத வந்து அந்த தலபுராணத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த விருத்தாச்சல கோவில் இருக்கக்கூடிய பணியாளர்களுக்கு வண்ண இலைகளை கூலியாக கொடுத்தது போல இந்த திருச்செந்தூர் முருகன் கோவிலிலும் திருவானைக்காவில் ஜம்புகேஸ்வரர் கோவில் கட்டுமான பணி நடக்கிறப்போ அங்கே வந்து கூலியாக என்ன கொடுக்கப்பட்டதுன்னாக்கா விபூதி தான் வந்து கூலியாக வந்து அதற்காக உழைத்தவர்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டதாம். ஸோ அந்த காலத்தில் வந்து பண பரிமாற்றமே இல்லாத ஒரு நிலையில் இந்த மாதிரி இலைகள், விபூதி இதெல்லாம் தான் வந்து கூலியாக வந்து கொடுத்திருந்தார்கள் அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரிய வருகிறது. இந்த விருத்தாச்சலத்தில் இருக்கக்கூடிய இந்த பழமந்தை கோவிலினுடைய சிறப்பு என்ன அப்படின்னாக்கா, இங்கே இருக்கக்கூடிய விநாயகர் வந்து பாதாள விநாயகர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இந்த விநாயகர் வந்து அறுபடை வீடுகள், விநாயகருக்கும் அறுபடை வீடு இருக்கு, அதில் இரண்டாவதாக வரக்கூடிய படை வீடாக வந்து இது அமைந்துள்ளது. அப்புறம் இந்த ஊரினுடைய விசேஷம் என்னன்னாக்கா, எப்படி காசியில் இருந்தால் முக்தி அப்படிங்கிறது போல இந்த தலத்தில் இருந்தவருக்கு வந்து சாருபிய பதவி கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த சாருபிய பதவி அப்படின்னாக்கா சாருபிய அது சாயுஜ்யம் அப்படின்னு சொல்லலாம். அப்படின்னாக்கா என்னன்னாக்கா இந்த பகவான் வந்து அவரோட வந்து நம்ம எப்படி ஐக்கியம்னா பிரகாசமாக போய் நம்ம வந்து அவரோட ஐக்கியம் ஆயிடலாமா. அதாவது நம்ம ப படிச்சிருக்கோம் இல்லையா, இப்போ வந்து வள்ளலார்லாம் வந்து தீபத்தில் அப்படியே போய் ஐக்கியமாயிடுறா, நாயன்மார்கள் எல்லாம் கூட சில நாயன்மார்கள் வந்து தீபத்தோடு போய் அப்படியே ஐக்கியமாடுறான்னு பா பார்க்குறோம் இல்லையா. அதுதான் அதுதான் வந்து சாயுஜ்ய பதவி அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அந்த மாதிரி இங்கே இருக்கிறவாளுக்கு வந்து உமாதேவி என்ன பண்ணுறாருனாக்கா தன்னுடைய ஆடியாளை வந்து வீசி இவர் இறைவன் வந்து அவர்கள் காதில் வந்து அழிந்தெழுத்து வந்து ஓதி இந்த சாருஜ்ய பதவியை வந்து அவளுக்கு கொடுக்கறதாக வந்து ஒரு ஐதீகம். இதுதான் வந்து இந்த விருத்தாச்சல பழமலைநாதர் திலத்தினுடைய ஒரு பெரிய சிறப்பு. மீண்டும் வந்து வேறு ஒரு ஆன்மீக தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.